Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். தழல் 2. அதற்குள் படுக்கையை வேகமாக நெருங்கி இருந்த நிகிலன், என்னாச்சு இவளுக்கு என்றான். உனக்கு நல்லா தெரியுமா நிகிலா, இது அவதானா என்று மீண்டும் பல்லை கடித்தவாறே கேட்டார் பாட்டி. என் தமையாவை எனக்கு தெரியாதா பாட்டி என்று ஏதோ ஒரு வேகத்தில் சலிப்போடு துவங்கியவன் பின் சட்டென அப்படியே பேச்சை நிறுத்தவும், போதும், என்ன பேச்சு இது என்று முகத்தை சுழித்தார் பாட்டி. அதே நேரம் இதையெல்லாம் கண்டு முகம் இறுக அந்த அறையின் ஜன்னல் அருகே சென்று நின்று கொண்டான் நிமலன். துவண்ட கொடி போல் கிடந்தவளை கண்ட நிகிலனால் எப்படியோ போகட்டும் என அவளை அப்படியே விட்டு செல்ல முடியவில்லை. அதில் தன் கோபத்தை எல்லாம் தள்ளி வைத்துவிட்டு ஒரு மருத்துவனாக அவள் அருகில் இருந்த மோடாவில் அமர்ந்தவாறே தன் அண்ணனை பார்த்து, என்னாச்சுன்னா ஏன் இப்படி இருக்கா என்றான் கவலை குரலில் நிகிலன். அதில் தன் தம்பியின் கேள்வியை தவிர்க்க முடியாமல் எங்கோ ஜன்னலுக்கு வெளியில் பார்வையை பதித்தபடியே நடந்ததையெல்லாம் வெற்று குரலில் சொல்லி முடித்தான் நிமலன். அப்போ இது கண்டிப்பா அவதான், இன்னைக்கு இவளுக்கு கல்யாணம் தானே என்றார் சூரியகலா. அதற்கு மற்ற இருவரும் எதுவும் பேசாமல் இருக்க, அந்த கேடு கட்டவனுக்கு, நம்பிக்கை துரோகிக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும் என்றார் வெறுப்பான குரலில் பாட்டி. மயக்கமாக்க ஏதாவது கொடுத்து இருப்பாங்க, அதான் இப்படி இருக்கா, சீக்கிரம் கண் விழிச்சிடுவா என்று மேலோட்டமாக அவளை பரிசோதித்து விட்டு கூறினான் நிகிலன்.
விழிகளை மட்டும் திருப்பி அவனை பார்த்த நிமலனின் பார்வை தமயந்தியின் இடக்கரத்தை தன் இரு கரங்களுக்குள் பொத்தி வைத்தது போல் கவலையாக அவள் முகத்தையே பார்த்தவாறு அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த நிகிலனின் கைகளில் படிந்தது. அவ எப்படி இருந்தா உனக்கு என்ன, முதல்ல நீ அங்க இருந்து எழுந்திரு என்று கண்டிப்பான குரலில் பாட்டி சொல்லவும், ஒரு டாக்டரா நான் என் கடமையை தான் செய்யறேன் பாட்டி என்றார் நிகிலன். ஒரு டாக்டரா கூட நாம அந்த குடும்பத்துக்கு எதுவும் செய்யக்கூடாது என்றார் கட்டளை குரலில் பாட்டி. அதை மீறும் தைரியம் இல்லாத நிகிலன் மனமே இல்லாமல் அங்கிருந்து எழுந்து கொண்டான். சூரியகலாவின் கட்டுப்பாட்டிலும் பராமரிப்பிலுமே வளர்ந்தவனுக்கு அவரின் வார்த்தையை மீறும் பழக்கமே இல்லை. அவர் சொல்வதில் உடன்பாடு இல்லை என்றால் நேராக நிமலனிடம்தான் சென்று நிற்பான் நிகிலன். சில நேரங்களில் வார்த்தைகளில் இல்லை என்றாலும் பாவமாக நிகிலன் ஒரு பார்வை பார்த்தாலே போதும், அவன் மனதை புரிந்து பாட்டியிடம் தம்பிக்காக பேசி பிரச்சனையை சரி செய்து விடுவான் நிமலன். இப்போதும் நிகிலன் தன் அண்ணனை தனக்கு சாதகமாக எதுவும் சொல்வானா என்பது போல் பார்க்க அவனோ நிகிலனை பார்க்கவே இல்லை. பார்வையை எங்கோ பதித்து விரல்களை அழுந்த மூடி கைகளை பின்னால் கட்டியவாறு நின்றிருந்தவனின் தோற்றத்தை கண்டவனுக்கு சூரிய கலாவைப் போலவே நிமலனும் கோபத்தோடு இருப்பது புரிந்தது. அதில் நிக்கிலன் அமைதியாகி போக பெரிய பேரனின் பக்கம் தன் பார்வையை திருப்பிய சூரியகலா, இன்னும் எவ்வளவு நேரம் இவ இங்கே இருக்க போறா நிமலா என்றார். அதில் பார்வையை மட்டும் திருப்பி அவரை பார்த்தவன் பதிலேதும் சொல்லாமல் திரும்பிக் கொள்ள, உன்னதான் கேக்குறேன் நிமலா, இப்படி பதில் பேசாம இருந்தா என்ன அர்த்தம் என்றார் சற்று அழுத்தமான குரலில் பாட்டி. அதில் ஒரு பெருமூச்சை வெளியேற்றியவன், என்னை என்ன செய்ய சொல்றீங்க பாட்டி என்றான். என்ன செய்ய சொல்றீங்கன்னா, இவளையெல்லாம் வீட்டுக்குள்ளேயே வச்சு அழகா பார்க்க முடியும், தூக்கி இவளை வெளியே வீசு என்றார் வெறுப்பு மண்டிய குரலில் பாட்டி. இதில் நிக்கிலன் முகம் கசங்க தவிப்போடு தன் அண்ணனின் முகத்தை பார்க்க, அப்படி தூக்கி வீச நான் அவங்க கிட்ட இருந்து காப்பாத்தாமலே இருந்திருக்கலாம், கொஞ்ச நேரம் இருங்க, மயக்கம் தெளிஞ்சதும் அவளே போயிடுவா என்றான் வெற்று குரலில் நிமலன். அவளுக்கு எப்போ மயக்கம் தெளிகிறது, அவ எப்போ இங்க இருந்து போறது, இதெல்லாம் சரிப்பட்டு வராது நிமலா. அவ இந்த வீட்டுக்குள்ள ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது. அந்த தகுதியும் தரமும் இவளுக்கு மட்டும் இல்ல, இவங்க குடும்பத்துக்கே கிடையாது என்றார் ஆத்திரத்தோடு சூரியகலா. இதற்கு நிமலன் ஏதாவது சொல்வான் என காத்திருந்து பார்த்த நிகிலன் அவன் அமைதியாகவே நிற்கவும், அவ என்ன இங்கேயேவா இருக்க போறா பாட்டி, மயக்கம் தெளிஞ்சதும் போயிட போறா, இதுக்கு ஏன் நீங்க கத்தி உங்க உடம்ப கெடுத்துக்கிறீங்க, பொழுது விடிய போகுது பாருங்க, போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க என்று அங்கிருந்து நகர மறுத்தவரை மெல்ல சமாதானம் செய்து அழைத்து சென்றான் நிகிலன். அந்த வீட்டின் கடைக்குட்டியான நிகிலனின் மேல் எப்போதும் தனி பிரியம் சூரியகலாவுக்கு உண்டு. அதிலும் தன் கைகளில் அதிகம் வளர்ந்தவன் என்பதோடு தன் பேச்சை தட்டாமல் கேட்பவன் என்பதும் சேர இப்போதும் அவனை குழந்தை போலவே பார்ப்பார் சூரியகலா. இதெல்லாம் அவனின் பெற்றோர் மறைவுக்கு பின் உண்டான மாற்றம்தான். அதில் அவரும் அவனோடு பேசியவாறே வெளியேற அப்போதும் இவளை கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளணும், அவ என்னவோ உரிமைப்பட்டவ போல ஒய்யாரமா படுத்து இருக்கா என்று பொறுமிக் கொண்டே அவர் செல்ல, இதையெல்லாம் முகமும் மனமும் இறுக வெற்று பார்வையோடு நிமலன் பார்த்து கொண்டிருக்க மெல்ல தமயந்தியிடம் அசைவு தெரிந்தது. அதில் நன்றாக திரும்பி நின்று நிமலன் அவளை பார்க்கவும் மீண்டும் மயக்கத்தில் ஆழ்ந்தாள் தமயந்தி. அதில் கேள்வியாக அவளை பார்த்தவன் மெல்ல அவள் அருகில் வரவும் அவனின் அலைபேசி அடிக்கவும் சரியாக இருந்தது. அதை எடுத்து பார்த்தவன் அழைப்பு துருவிடம் இருந்து வருவதைக் கண்டு கேள்வியாக புருவத்தை சுருக்கியவன் யோசனையோடே அழைப்பை ஏற்றி இருக்க, உனக்கு தேவையில்லாத விஷயத்துல இருந்து தள்ளியே இரு நிமலன், அதுதான் உனக்கு நல்லது என்றான் ஆத்திரத்தோடான குரலில் துரு. அதற்கு கொஞ்சமும் அலட்டி கொள்ளாத குரலில், நான் உன் பக்கத்தில் வருவதே இல்லையே துரு என்றான் நிமலன். அதில் வெறியானவன், ஏய் என்ன கொழுப்பா என்று கத்த, ஆமாடா நீயும் உங்க அப்பனும் கொள்ளையடிச்ச பணத்துல சாப்பாடு போட்டு வளர்த்தீங்க இல்ல, அதுல வளர்ந்த கொழுப்பு என்றான் நிமலன். அதில் சட்டென அமைதியான துரு முயன்று தன் குரலை மாற்றிக்கொண்டு, அவ விஷயத்துல தலையிடாத நிமலன் என்றவனை இடையிட்டிருந்தவன், எவ விஷயத்துல என்றான் வேண்டுமென்றே நிமலன். எதுவும் தெரியாத மாதிரி நடிக்காத நிமலன், அவ தமயந்தி எனக்கானவ, அவளை என்கிட்ட கொடுத்துரு என சீறினான் துரு. ஐயோ துரு, இதையெல்லாம் நீ பேச வேண்டிய ஆளே வேற, நீ தப்பான ஆள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க என்றான் நிமலன். அந்த விளக்கெண்ணையெல்லாம் எனக்கு தெரியும், நீ இதுல தலையிடாத, இது எங்களுக்கு உள்ள பிரச்சனை, நான் பாத்துக்கிறேன் என்றான் ஆத்திரமான குரலில் துரு. அப்போதும் கொஞ்சமும் குரலை உயர்த்தாமல், உங்க விஷயம்னா ஏன் என்கிட்ட சொல்லி நேரத்தை வேஸ்ட் செஞ்சுட்டு இருக்க என்றான் நிமலன். அதற்கு அந்த பக்கம் பொறுமையற்று துரு வேக மூச்சுக்களை வெளியிடுவது நன்றாக தெரிந்தது. நிமலனும் வேறு எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்க, லுக் நிமலன், இது எங்க தனிப்பட்ட விஷயம், இத நான் எங்க வழியில தீர்த்துக்கிறேன், அவளை என்கிட்ட கொடுத்துடு என்றான் துரு. இதற்கு நொடியும் தாமதிக்காது, அது முடியாது என்று நிமலனிடம் இருந்து பதில் வரவும், அவளை ஏன் உன் வீட்டுக்கு கூட்டிட்டு போன என்றான் துரு. அதை ஏன் நான் உன்கிட்ட சொல்லணும் என்று வேண்டுமென்றே அவனை வெறுப்பேற்றுவது போலவே பேசிக் கொண்டிருந்தான் நிமலன். எப்போதுமே துரு அவசரக்காரன், பொறுமை என்றால் கிலோ என்ன விலை என கேட்கக்கூடியவன். நிமலன், மறுபடியும் சொல்றேன், இவ விஷயத்துல தலையிடாத, அது உனக்கு நல்லது இப்போவே இடையில வந்து நீ ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்ட. இனியும் நீ இதுல இருந்து விலகலன்னா விளைவுகள் மோசமா இருக்கும் என்றான் மிரட்டலாக துரு. அச்சோ பயந்துட்டேன் என்று நிமலன் கேலி செய்யவும் உடனே தணிந்து வந்தவன், நிமலன் இங்க பாரு, நமக்குள்ள வீணா பிரச்சனை வேணாம். உனக்கும் ஜெயதேவனுக்கும் 1000 பஞ்சாயத்து இருக்கலாம். ஆனா அதை நீ இவ மூலமா தீர்த்துக்க நினைக்காத. இவ எனக்கானவ, என்கிட்ட கொடுத்துடு என்றான் உன் திட்டத்தை கண்டுபிடித்து விட்டேன் என்பது போலான குரலில் துரு. அதற்கு லேசான கேலி புன்னகையோடு, உன் அறிவை கண்டு நான் வியக்கேன் என்றான் ஒரு மாதிரியாக இழுத்து நிறுத்தி நிமலன். அதில் அந்த பக்கம் துரு யாரையோ வசைப்பாடுவது கேட்டது. அதற்குள் இடையிட்டிருந்த Nimalan, don't waste my time Dhruv, இனி இது விஷயமா எனக்கு கால் பண்ணாத என்று அழைப்பை துண்டிக்க முயன்றான். ஹே வெயிட், கட் பண்ணிடாத, அவளை என்கிட்ட கொடுத்துடு, உனக்கு வேணும்னா நான் வேற பொண்ணுங்களை ஏற்பாடு செஞ்சு தரேன் என்றிருந்தான் துரு. அதில் சட்டென முகம் இறுகிவிட, ஹே சொல்லவே இல்லை, பொண்ணுங்க புரோக்கராடா நீ, இதுக்கு உங்க அப்பனே பரவாயில்ல, ஆனா எனக்கு இந்த பழக்கம் எல்லாம் இல்ல, வேற யாருக்காவது தேவைப்படுமான்னு பார்த்து பிசினஸை டெவலப் பண்ணு என்று நக்கல் குரலில் கூறிய நிமலன் அழைப்பை துண்டித்து இருந்தான். இதில் செய்வதறியாது திகைத்து அந்த பக்கம் பல்லை கடித்த துருவ் அடுத்து தமையாவை பறி கொடுத்து விட்டு வந்து தன் முன் நின்றிருந்தவர்களை அருகில் இருந்த பொருட்களை தூக்கி வீசி பீப் வார்த்தைகளால் வசைப்பாடி கொண்டிருந்தான். ஒரு பொண்ணை ஒழுங்கா கடத்திட்டு வர துப்பில்ல, இதுல உங்களுக்கு சில லட்சத்துல சம்பளம், நீங்க அப்படி இப்படின்னு பில்டப் செய்ய ஒரு ஏஜென்ட் வேற, சீ போங்க, போய் சேலையை சுத்திட்டு கும்மி அடிங்க என்று ஆத்திரப்பட்டவன் யாருக்கோ அலைபேசியில் அழைத்தவாறே அங்கிருந்து எழுந்து சென்றான் துரு. அதில் அவமானத்தில் முகம் கருக்க நின்றிருந்த முதலில் நிமலனிடம் அடி வாங்கிய தலைவன் போல் இருந்தவன் தன் இத்தனை வருட செய்கையில் முதன் முறை தோற்று நிற்பதையும் இத்தனை பேச்சுக்களை வாங்க வேண்டி இருப்பதையும் எண்ணி உன்னை சும்மா விடமாட்டேண்டா என ஆத்திரத்தில் பல்லை கடித்தான் டேனியல். அலட்சியத்தோடு அலைபேசியை துண்டித்து இருந்த நிமலன் நெற்றியை யோசனையோடு கீறிக்கொள்ளவும் லேசான அசைவோடு விழிகளை திறந்தாள் தமையா. அதில் அவள் பக்கம் நிமலன் கவனத்தை திருப்பினான். விழிகளை மெல்ல திறந்தவள் அருகில் நிற்பவனை குழப்பமாக பார்த்தவாறே விழிகளை சுழற்றியபடியே, நான் எங்க இருக்கேன், எனக்கு என்னாச்சு என காலம் காலமாக மயக்கத்தில் இருந்தவர்கள் கண் விழிக்கும்போது கேட்கும் அதே கேள்வியையே ஒரு எழுத்து மாறாமல் கேட்டிருந்தாள் தமயந்தி. அதில் அவளையே நிமலன் பதிலின்றி இறுக்கமான முகத்தோடு பார்த்திருக்க நெற்றியோடு சேர்த்து தலையையும் பிடித்து கொண்டவள் விழி மூடி தலையில் உண்டான வலியை பொறுத்து கொள்ள முயன்றாள் தமையா. என்ன செய்து உனக்கு என கேட்க முயன்றவாறே திரும்பி நிக்கிலனை அழைக்க முயன்ற நிமலன் சட்டென ஏதோ தோன்ற அப்படியே அவளை நோக்கி தன் கையை பின்னுக்கு இழுத்து கொண்டு அமைதியானான்.
அதற்குள் நிமிர்ந்து அவனை பார்த்திருந்தவள், யார் நீங்க, சார்லஸ் எங்க என்றாள் கேள்வியாக அவனை பார்த்து தமையா. அதில் புருவத்தை சுருக்கியவன் பதிலேதும் சொல்லாமல் அவளை பார்க்க அவனை எரிச்சலோடு பார்த்தவள் தன்னை சுற்றி வேகமாக தேடிவிட்டு, என் போன் எங்க, சார்லஸ் எங்க போனான் என்றாள் மீண்டும் தமையா. அவள் கடத்தி செல்லப்பட்டதே இவளுக்கு நினைவில்லையா? இத்தனை இயல்பாக பேசுகிறாளே, யாரை தேடுகிறாள் என அவளை பற்றிய யோசனையோடே நிமலன் நின்றிருக்க, ஹலோ ஹலோ மிஸ்டர் லேம்போஸ்ட், உங்களை தான் கேட்கிறேன், நான் எங்க இருக்கேன் என்று தன் அருகில் நின்றிருந்தவனின் முன் கையை அசைத்து அவனின் கவனத்தை தன் பக்கம் திருப்ப முயன்றாள் தமையா. அதில் அவளின் விழிப்பில் உண்டான எரிச்சலோடு பல்லை கடித்தவன், கான்ஷியஸ் வந்தாச்சில கிளம்பு என்று ஒற்றை விரலை நீட்டி வெளியே போ எனும் தொனியில் நிமலன் சற்றே கடினமான குரலில் சொல்லவும், வாட், போறதா, எங்க? சார்லஸ் வரட்டும், நெக்ஸ்ட் மூவ் என்னன்னு இன்னும் எனக்கு சரியா தெரியலையே என்றால் அவனை விட எரிச்சலான குரலில் நிமலனை பார்த்து தமையா. ஏய் பைத்தியமா நீ? ஆமா, யார் அந்த சார்லஸ்? போனா போகுதுன்னு கடத்திட்டு போனவங்க கிட்ட இருந்து உன்னை காப்பாத்தி கூட்டிட்டு வந்தா ஏதேதோ ஒளறிக்கிட்டு இருக்க, தலையில ஏதாவது அடிபட்டு இருக்கா உனக்கு என்று சிடுசிடுத்தான் நிமலன். இவள் யார் என்று தெரிந்த பின் சூரியகலா பேசியது எல்லாம் நினைவுக்கு வர இவள் விழித்து விட்டதை பார்த்து அவரே தமையாவை இழுத்து சென்று வெளியில் தள்ளும் முன் இவளை அனுப்பிவிட நினைத்து இவன் பேசிக் கொண்டிருக்க அவளோ ஏதேதோ உளறிக் கொண்டிருந்ததில் உண்டான எரிச்சலில் பேசியிருந்தான் நிமலன். ஹலோ, யாரை பார்த்து பைத்தியமானு சொல்றீங்க? இதுல என்ன கடத்தலில் இருந்து வேற காப்பாத்தினீங்களா? நீங்க தான் பைத்தியம் போல பேசிட்டு இருக்கீங்க. இது கடத்தலே இல்லை, நான் தான் அப்படி செட்டப் செஞ்சுட்டு வெளியே வந்தேன் என படபடவென பொறிந்தாள் தமையா. அதில் அவள் சொன்ன செய்தியில் தன் காதில் சரியாக தான் விழுந்ததா என ஒரு நொடி திகைத்து அவளை பார்த்தவன், what come again என்றான் நிமலன். சார்லஸ் எங்க மேன் என்று பொறுமையின்றி தமையா படபடக்கவும், who is that idiot? எனக்கு அப்படி யாரையும் தெரியாது, முதல்ல இங்க இருந்து நீ கிளம்பு என்ற வெறுப்பும் எரிச்சலுமாக நிமலன். போனா நான் எங்க போக? நெக்ஸ்ட் பிளான் என்னன்னு சார்லஸ் தான் சொல்லணும். அவன் எங்க? என் மொபைல் எங்க என்று கத்தினாள் தமையா. என்ன கேட்டா எனக்கு என்ன தெரியும், அந்த கார்ல இருந்து உன்னை மட்டும்தான் கூட்டிட்டு வந்தேன் என்றான் நிமலன். அதில் நெற்றியை பிடித்து கொண்டவள் சட்டென நிமிர்ந்து நிமலனின் கையில் இருந்த அலைபேசியை பார்த்துவிட்டு, ஒரு ஃபோன் செஞ்சுக்கட்டுமா, உங்க மொபைலை தரீங்களா என்றாள் தமையா. அதில் சுல்லென கோபம் உண்டானாலும் அதை மறைத்து கொண்டு தன் அலைபேசியை அவளிடம் நீட்டினான் நிமலன். வேகமாக வாங்கி யாருக்கோ அழைக்க முயன்றவள் அந்த பக்கம் அது எடுக்கப்படாமல் போனதில் பதட்டமாகி மீண்டும் முயற்சிக்க இந்த முறை அழைப்பு எடுக்கப்பட்டது. அந்த பக்கம் இருந்து கேட்ட குரலில் ஆத்திரமானவள், hey Charles, where are you, you idiot? இப்படிதான் முக்கியமான நேரத்துல கூட இருக்காம விட்டுட்டு போவியா? நீ அனுப்பின குண்டாஸ் உன்னை விட யூஸ்லெஸ். அவங்க கிட்ட இது ஒரு ஃபேக் கிட்னாப்னு நீ சொல்லலையா? They hit me very badly என்று தலையில் அடிபட்டிருந்த இடத்தை தடவி கொடுத்தபடியே புரிந்து தள்ளினாள் தமயா. அதற்கு அந்த பக்கம் இருந்து பேப் லிசன் மீ என்று சோர்ந்த குரலில் சார்லஸ் முணுகவும் கொஞ்சம் தணிந்தவள், ஹே என்னாச்சு உனக்கு என்றாள். அடுத்து அந்த பக்கம் இருந்து அவன் சொல்வதை கேட்க கேட்க பலவித பாவங்கள் அவளின் முகத்தில் வந்து போக, அப்போ இது நீ அனுப்பின ஆளுங்க இல்லையா என்றாள் கலவரமான குரலில் தமயா. அதற்கு அந்த பக்கம் இருந்து எதுவோ சொல்லப்பட, இப்போ நீ எங்க இருக்க? ஓ அடி பலமா? ஓகே சார்லஸ், டேக் ரெஸ்ட் என்று சொல்லி அழைப்பை துண்டித்து இருந்தவளின் முகம் கலவரத்தை தத்து எடுத்திருந்தது. அவளையே அதுவரை பார்த்திருந்தவனுக்கு ஏதோ புரிவது போல் இருக்க அவளிடம் எதுவும் கேட்டுக்கொள்ளாமல் அலைபேசிக்காக தமையாவின் முன் கையை நீட்டினான் நிமலன். அதில் தன் சிந்தனையை கலைந்தவள் சாரி என்றவாறே அவனிடம் அலைபேசியை கொடுத்தவள் தன்னையும் அறியாமல் thanks என்றிருந்தாள் தமையா. இது எதற்கு என்பது போல் லேசாக புருவத்தை உயர்த்தி நிமலன் அவளை பார்க்கவும் சற்று முன் சார்லஸ் தன்னிடம் பகிர்ந்ததை நிமலனிடம் சொல்ல துவங்கினாள் தமையா. இந்த அவசர திருமணத்தில் விருப்பமில்லை என்று எத்தனை முறை சொல்லியும் ஜெயதேவன் கேட்காமல் போன கோபத்தில் சார்லஸோடு சேர்ந்து திட்டமிட்டவள் அதன்படி சார்லஸ் மெசேஜ் செய்து பின் அங்கிருந்த அத்தனை சிசிடிவியையும் தானாகவே செயலிழக்க செய்துவிட்டு வேகமாக திருமண மண்டபத்தின் பின்பக்கமாக இவளின் அறை பால்கனி வழியே பக்கத்தில் இருந்த மரத்தில் ஏறி வெளியே குதித்து வர அங்கு 4 பேர் சுவரேறி குதித்தவளை தலையில் அடித்து காருக்குள் ஏற்றினர். சார்லஸும் கிட்டத்தட்ட இது போலதான் திட்டமிட்டிருந்தான். ஒருவேளை அவள் வெளியேறுவதை யாராவது பார்த்து விட்டாலும் கூட யாரோ அவளை கடத்தி செல்வதாக தெரியட்டும், இவளாக வெளியேறுவதாக தெரியாமல் இருப்பதே சரி என்பதே திட்டம். அப்போதே யார் எதற்கு இவளை கடத்தினார்கள் என அவர்கள் தேடிக்கொண்டிருக்கும் நேரத்தை பயன்படுத்தி அனைவரின் கவனத்தையும் திசை திருப்பிவிட்டு 2 நாட்கள் எங்காவது தங்கி இருந்துவிட்டு அவர்களின் கவனம் வேறு பக்கம் இருக்கும்போது இருவரும் ஆஸ்திரேலியாவுக்கு கிளம்பி செல்ல சரியாக இருக்குமென சார்லஸ் சொல்லி இருக்க, அதை நம்பி அமைதியாக எந்த எதிர்ப்பும் இல்லாமல் அவர்கள் கையில் சிக்கியிருந்தாள் தமையா. அப்போதே தமையாவுக்கு மெசேஜ் செய்து முடித்துவிட்டு அவளுக்காக மண்டபத்துக்கு வெளியே காத்திருந்த சார்லஸ் தன் திட்டத்தை மீண்டும் ஒரு முறை தன்னோடு அழைத்து வந்திருந்த ஆட்களுக்கு விலக்கிக் கொண்டிருக்க, இதில் தமையா சம்பந்தப்பட்டிருப்பது தெரியாமல் அவளை கடத்தி செல்ல வேறு ஒரு குழுவும் வந்திருப்பதைக் கண்டு உஷாரான டேனியல் சார்லஸ் சம்பந்தப்பட்டவர்களை பலமாக தாக்கி இவர்கள் வந்திருந்த காரிலேயே போட்டிருந்தான்.
சில மணி நேரங்களுக்கு பிறகே லேசாக நினைவு திரும்பிய அவர்களில் ஒருவன் ஆம்புலன்ஸ் உதவியோடு மற்றவர்களை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றிருந்தான். இதில் சார்லஸுக்கு கொஞ்சம் அடி பலமாகவே விழுந்திருந்தது. மற்றொருவனுக்கு காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்க இதையெல்லாம் அறிந்த தமையாவுக்கு மனம் நடுங்கி போனது. அவர்களையே இத்தனை மூர்க்கமாக தாக்கி இருப்பவர்களிடம் அவள் சிக்கிக் கொண்டிருந்தால் என்னவாகி இருப்பாள் என்று எண்ணும் போதே பதறியது. இதை சொல்லி தமையா மீண்டும் நிமலனுக்கு நன்றி தெரிவிக்க, throw it your thanks in the trash என்று முகத்தை கடினமாக்கியவன் விபரீதம் புரியாமல் அவள் செய்திருந்த விளையாட்டில் தான் தேவையில்லாமல் தலையிட்டிருக்க கூடாது என்ற கோபம் அவனுக்கு இருந்தது. அதில் பாவமாக முகத்தை வைத்துக்கொண்டு அவனை பார்த்தவள், ஒரு 2 days நான் இங்கே இருந்துக்கட்டுமா என்று கெஞ்சலாக கேட்கவும் அவளை ஆத்திரத்தோடு முறைத்தவன், ஹே என்ன எல்லாம் உனக்கு விளையாட்டா போச்சா? உன் இஷ்டத்துக்கு வந்து தங்கி போக இது என்ன ஹோட்டலா? கெட் லாஸ்ட் என்றான் வாயில் பக்கம் கையை நீட்டி நிமலன். அதை கண்டு முகம் சுருங்க, நான் ஒன்னும் சும்மா தங்குறேன்னு சொல்லல, உனக்கு எவ்வளவு பணம் வேணுமோ கொடுத்துடுறேன். நான் இங்க இருந்து இப்போ வெளியே போனா மறுபடியும் என்னை பிடிச்சி கல்யாணம் செஞ்சு வச்சிடுவாங்க. சார்லஸுக்கு கொஞ்சம் சரியானதோ நாங்க ஆஸ்திரேலியா கிளம்பிடுவோம் என்றால் முகத்தில் 108 பாவனைகளை காண்பித்து எப்படியாவது அவனை சம்மதிக்க வைத்துவிட நோக்கில் தமையா. அதில் அவள் பேச பேச உண்டான ஆத்திரத்தில் அருகில் இருந்த மேசையை அடித்து நொறுக்கும் அளவுக்கு உண்டான கோபத்தை வெகு சிரமப்பட்டு அடக்கியவன் விழிகள் சிவக்க அவள் மேலும் எதுவும் பேசுவதற்கு முன் ஷ் என்றான். தன் வாயின் மேல் விரல் வைத்து பல்லை கடித்தவாறே முகமும் தாடையும் இறுக நிமலன். அவனின் விழிகளில் தெரிந்த கோபத்தில் மிரண்டு போய் தமையா திறந்த வாய் மூடாமல் நிமலனை பார்த்திருக்க, அதே நேரம் நிமலனின் அலைபேசிக்கு ஏதோ குறுந்தகவல் வந்து இருப்பதற்கான ஒலி கேட்டது. அதில் நிமலனின் பார்வை அலைபேசியில் பதிய அதில் வந்திருந்த புகைப்படத்தைக் கண்டு நெற்றியை சுருக்கினான் நிமலன். அவர்களை அடித்து போட்டுவிட்டு நிமலன் தமையாவை தூக்கி கொண்டு சென்று காரில் ஏற்றும்போது எடுத்த புகைப்படங்கள் 3 அனுப்பியிருந்தான் துரு. அதில் மற்றதெல்லாம் தெரியாமல் நிமலன் அவளை தூக்கி கொண்டிருக்கும் காட்சியும் அவளின் முகம் அவன் மார்பில் பதிந்திருப்பதும் காரில் ஏற்றும் காட்சியும் மட்டுமே பிரதானமாக இருந்தது. அதனோடு நான் சொல்லும் போதே கேட்டுடு நிமலன், அதான் உனக்கு நல்லது. இல்லனா சொந்த கட்சியிலேயே உனக்கு பிரச்சனை வரும். உனக்கும் அவ அப்பனுக்கும் இருக்க விரோதம் எல்லோருக்கும் தெரியும். ஒழுங்கா நான் சொல்றதை கேட்டு உன் பெயரை காப்பாத்திக்க பாரு. இல்லனா மீடியாவில் இதை லீக் செஞ்சேன்னா என்னவாகும் யோசி என்று மிரட்டல் தொனியில் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பியிருந்தான் துருவ். அதை கண்டு பதட்டமாக வேண்டியவனோ இகழ்ச்சியான இதழ் வளைவோடு, இந்த மாதிரி நேரத்துல வீரனுங்க பேசுற வார்த்தை என்னன்னு தெரியுமா என்று கேட்டு ஒரு நொடி இடைவெளி விட்டு கெட்ட வார்த்தையை சொல்லி, உன்னால முடிஞ்சா செய்டா என்று பதிலுக்கு நக்கல் தூக்கலாக இருக்கும் தன் குரலில் வாய்ஸ் மெசேஜை அனுப்பியிருந்தான் நிமலன்.